மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நம்ம ஜாக்கெட்டில் வந்து பார் வந்து எப்படி எளிமையாக தைக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நம்ம நூல் வந்து ரெட்டை இதுவாக வந்து கோர்த்து இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கணும். இப்போ ஜாக்கெட்டில் ரெண்டாக மடித்து நடுவில் உள்ள பகுதியை இந்த மாதிரி ஊசியால் ஒரு நாலு தடவை இந்த மாதிரி ஒரே பக்கத்தில், பின் பக்கத்தில் நம்ம போகாமல் முன் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஊசியை குத்தி இந்த மாதிரி நூலை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பார் தைச்சிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வந்து மிகவும் வந்து எளிமையாக இருக்கும் தைக்கிறதுக்கு, சீக்கிரமாகவும் தைக்கலாம். நீங்கள் நான் கால் மணி நேரத்தில் தைச்சிருவேன் இதை. இப்போ தைச்சி முடித்தாச்சு. அடுத்தது ஊசியை வந்து இந்த மாதிரி ரிவர்ஸில் திருப்பிக்கணும். ரிவர்ஸில் திருப்பி அந்த நூல் வழியாக ஊசியை நம்ம இந்த மாதிரி ரிவர்ஸில் தைக்கிறோம். இதனால் வந்து நம்ம நூல் வந்து அதில் ஊசியில் வருதா வரலையா, ஜாக்கெட்டோடு சேர்த்து தைக்கிறோமா என்பது ப என்ற பிரச்சனையெல்லாம் வராது. இதை பாருங்கள், இந்த மெத்தடை பாருங்கள். இது வந்து தைக்கிறதுக்கும் உங்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கும். இப்போ தைச்சி முடித்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஊசியை குத்தி பின்பக்கமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம நூலை கட் பண்ணிவிடுவோம். மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.